இப்போ அனைத்து தொலைக்காட்சிகளிலும் டிடிவி தினகரன் பேச்சு தான் வருகிறது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணா திமுக ஜெயிக்காது, திமுக ஜெயிக்கும், இவங்க எல்லாம் அவர்கிட்ட போய் சேர்ந்துருவாங்க. ஆனால் இவர்கிட்ட இருக்கிறாலே இன்னொரு கட்சியில் மாற்று கட்சியில் போய் சேர்றாங்கன்றதை இவர் யாருக்கும் சொல்கிறதில்ல. ஆனால் இவர் இருக்கிற கட்சியிலே நாங்கள் இத்தனை சீட்டு செய்வோன்னு எங்கேயுமே சொல்லலை, நாங்கள் இத்தனை தொகுதியில் நிற்க போகிறோன்னு சொல்லலை. சாதாரண ஒரு சீமான் சொல்கிறாரு, நான் 240 தொகுதியில் நிற்க வைப்பேன்னு. ஆனால் இவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இவர் வந்து அடுத்த கட்சியை பப்ளிசிட்டி பண்ணுறாரே தவிர இவர் வச்சுக்கிற கட்சிக்கு இவர் வேலை செய்வதாக தெரியவில்லை. அதனால் டிடி தினகரன் அவர்கள் அவர்களுடன் இருப்பவர்கள் தானாகவே இவர் பேசுகிறத பார்த்து வெளியே போயிடுவாங்க. காரணம் என்னென்னா, இவர் கட்சியை டெவலப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணியிருக்காரு, அதை பற்றி எதையுமே டிவிலே எதையும் தொலைக்காட்சியிலே சொல்கிறது இல்லை. உட்காந்தவொடனே அண்ணா திமுக சரியில்லை, அவங்க ஒருங்கிணைச்சு போகல, திமுக வந்து ஜெயிச்சிரும், அந்த பக்கம் விஜய் கிட்ட போகிறாங்க, விஜய் என்னை கூப்பிடல. நீங்கள் தாங்க முயற்சி எடுக்கணும். விஜய் கிட்ட போகணுன்னு நீங்கள் தான் போய் கேட்கணும். விஜய் வந்து உங்ககிட்ட தொங்கிட்டு இருப்பாரா? அப்போ நீங்கள் பெரிய கட்சின்னா நீங்கள் 240 நீங்கள் ஆளை நிற்க வைங்க. அதை விட்டுட்டு எந்த நேரம் பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் எந்த இது என்ன சொல்கிறாருன்னா, அண்ணா திமுக ஒன்றுமே இல்லாத பண்ணிடுவேன். அண்ணா திமுகவில் இருந்தானே வந்தார் இவர், ஒரு கட்சியில் இருந்து தான் இவர் ஆளானார். இல்லைன்னா டிடி தினகரன் யார்? அண்ணா திமுக இவர் உருவாக்குனாரா, இல்லை திமுகவை இவர் உருவாக்குனாரா? எதுவும் கிடையாது. ஆனால் இவர் எதை சொல்லணுன்னா ஏதாவது ஒரு ட்ரெண்டிங் பேசணுன்றதுக்காக வந்து அவங்க வந்து வெளியே வந்துடுவாங்க. அவர் பண்ணுறது சரியில்லை, இவர் பண்ணுறது சரியில்லை. இவர் ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் ஒரு ஆட்சியாளரை பார்த்து ஆட்சியாளர் ஒழுங்காக மக்களுக்கு செய்யவில்லை என்று தான் கேட்க வேண்டும். அதுதானே கரெக்டு. மக்கள் பணியாற்றுறதானே கட்சி ஆரம்பிச்சிருங்க. அதை விட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு இருந்தால் அதுக்கு என்ன பேர்? அப்போ உங்களுடைய சுயநலத்துக்காக இதையெல்லாம் பேசி வருகிறீர்கள் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். அதை இனிமேலாவது உங்கள் கட்சியை பலப்படுத்துவதற்கு நீங்கள் எடுக்கின்ற முடிவு கரெக்டாக இருந்தால், ஒழுங்காக இருந்தால் தான் உங்ககிட்ட இருக்கிற தொண்டர்கள் இருப்பார்கள். இதை புரிந்து கொண்டு இனியாவது அதை விட்டுவிட்டு, அடுத்தவரை பார்ப்பதை விட்டுவிட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் அதை மக்களுக்கு சொல்லுங்கள், உங்களுடைய தொண்டர்களுக்கு சொல்லுங்கள். இப்படி சொன்னால் மட்டும்தான் உங்கள் கட்சியை நீங்கள் காப்பாற்ற முடியும் என்பதை உணர வேண்டும் நீங்கள்.